எப்பா, ஒரு வழியாக குற்றாலம் வந்தாச்சு பார்த்தீங்களாக்கா? என்ன தண்ணி முந்து முந்து முந்துன்னு உழுகு. இந்த கூட்டம் கொஞ்சம் அதிகம் தான் பார்த்தீங்களா? ஆமாம், லீவ் இல்லை, எங்கே போகலான்னு இருக்கும் ஆளுகள். அதான் அங்கே இப்போ மழையும் பெஞ்சு பற்றியா, தண்ணி விழுகுல எல்லாம். அதான் அங்கே கூட்டம்லாம் இங்கே வந்துட்டு. வா, நம்மளும் போய் குளிப்போம்.
நான் குத்தாலத்துக்கே வந்ததில்லை. இன்னைக்கு தான் குத்தாலமே பார்க்கேன். அந்த ஊரை தாண்டி எங்கேயும் போனதில்லை. இன்னைக்கு தான் இவ்வளோ தலை வந்து குத்தாலத்துக்கு வந்து குளிக்க வந்திருக்கேன். நல்லா தான் இருக்கு. ஆனால் குரங்கா இருக்கு பத்தியா?
ஆமாக்கா, அப்படின்னா குத்தாலத்தில் குரங்கு தானே அதிகம்னு சொல்லுவாங்க. ஏதாவது நம்ம வச்சிருந்தோம்னு வையேன், பறிச்சுட்டு ஓடி போயிடும். அதனால் குரங்குக்கிட்ட வச்சு நம்ம பழமோ அதோ ஏதோ ஸ்நாக்ஸோ எதுவும் சாப்பிட்டாலும் உடனே எடுத்துகிட்டு போயிடும். சில பிள்ளைகளே தூக்கிட்டு போகும்னு சொல்லுவாங்க.
அப்படியாவுமா? பிள்ளைகளையுமா தூக்கிட்டு போயிரும்?
அது சின்ன பிள்ளைகள் இருக்கும்லாக்கா, கையில் ஏதாவது வச்சு பால் பாட்டிலோ இல்லை ஏதாவது வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அது அது பறிச்சுட்டு போகிறதுக்காண்டி பிள்ளைகளை தூக்கிட்டு போயிடும் அப்படி சொல்லுவாங்க. நானும் பார்த்ததில்ல நேரில்.
சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. தங்கள் உடைமைகளையும் தங்கள் குழந்தைகளையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்னக்கா இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? நம்ம எல்லாரும் இப்போ குளிக்க போயாச்சுன்னா யாராவது ஏதாவது தூக்கிட்டு போயிட்டா என்ன செய்யக்கா? ஆமாம், போலீஸ் அறிவிச்சிட்டு போகிறாங்க பத்தியா? அப்போ எல்லாரும் குளிக்க போனால் அப்போ உள்ள குரங்கு தூக்கிட்டு போயிடும், இல்லாட்டா ஏதாவது திருடர்கள் ஏதாவது கொண்டுட்டு போயிடுவாங்க. என்ன செய்யலாம் ஏக்கா? அப்போ மொதல் பிள்ளையெல்லாம் குளிச்சுட்டு வரட்டு, அதுக்கப்புறம் நம்ம குளிக்க போகலாம். எல்லாரும் குளிக்க போனால் சரிப்படாதுலாக்கா? பையெல்லாம் இருக்குது, ஃபோன் இருக்குது, அதனால் நம்ம இங்கே உட்காந்துருப்போம். அவங்க எல்லாரும் மொதல் குளிச்சுட்டு வரட்டு, ரெண்டாவது நம்ம போய் குளிக்கலாம். ஆமாம், இவளுகளாம் மொதல் விட்டாச்சுன்னா தண்ணி அருவியில் வத்த வரல நின்று குளிப்பாளுக. என்ன செய்ய ஏக்கா? அப்போ நம்ம எல்லாம் மொதல் போய் குளிப்போங்க. குளிச்சுக்கிட்டு வந்துடுவோம். அடுத்து இவ்வளோ போய் எவ்வளோ நேரம்னு குளிக்கட்டு, அப்படி செய்வோமா? ஆமாம்மா, அப்படி செய்யுங்க. அப்படி செய்ய தான் பிரச்சனையே இல்லை. நாங்கள் போனால் எல்லோரும் குளிச்சுட்டு வர வெளியே வர நேரம் ஆகும். அப்புறம் கூப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. நீங்களாம் வேணால் மொதல் குளிங்க. நீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் குளிச்சுட்டு ஓடி வந்துடுவீங்க. அப்போ நீங்கள் எல்லாம் குளிக்க போங்க, நாங்கள் இங்கேருந்து எல்லாம் பார்த்துக்கிடுவோம். ஆமாம், அப்போ சத்யா, அன்னைக்கு தாரா, அண்ணன் எல்லாரும் இங்கே இருங்க. நாங்கள் போய் மொதல் குளிச்சுட்டு வரோம் என்ன? அப்புறம் நீங்கள் போய் குளிங்க, அப்புறம் நம்ம எல்லாரும் போய் சாப்பிட்லாம்.
ஆ சரிம்மா, முதல்ல நீங்கள் போய் குளிங்க, அப்புறம் நாங்கள் குளிக்கிறோம்.
ஏக்கா, இந்த நவரத்ன ஆயில்னு ஒரு ஆயில் உண்டு பார்த்தீங்களா? அது கொண்டு வந்தேன். ஆளு கொஞ்சம் உச்சியில் வச்சு குளிச்சோன்னையா ஐஸாக இருக்குங்க்கா, தலையெல்லாம் சூடெல்லாம் தணிஞ்சு போகும். எடி, அதை எடுத்து கொடு.
நீ ஏன் எடுத்து கூடாமா? நீ தானே அந்த ஹேண்ட்பேக்கில் வச்சிருந்த, எடுத்து கொடு.
இந்தாங்கக்கா, இந்த எண்ணெயை ஆளு கொஞ்சம் உச்சியில் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா சூடெல்லாம் தணிஞ்சு போகும். நான் இதான் இப்போ தேய்ச்சிட்டு இருக்கேன் பார்த்துடுங்க, குளிக்கும்போது தேய்ப்பேன். எங்கே கொண்டா பார்ப்போம். ஆமாம், என்ன மணமாக இருக்குது. இதென்ன இந்த டிவி விளம்பரத்துலலாம் போடுவோம் முன்னாடி.
ஆமாக்கா, ஆனால் கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டு குளிக்கணும். ரொம்ப நேரம் போட்டாலும் சளி பிடிச்சிக்கிட்டும். நல்லா ஜில்லுன்னு இருக்கும் பார்த்துடுங்க. குளிர்ச்சி குளிர்ச்சி கூல் கூல். இந்த விளம்பரம் தான் போட்டுகிட்டே இருப்பான் முன்னாடி வெயில் காலத்தில். நல்லா இருக்குமே இந்த எண்ணெய், சேஷியாவும் கிடைக்கும். நான் இந்த வெயில் காலத்துக்கு மாத்திரம் ஒரு பெரிய டப்பாவாக ரெண்டு டப்பா வாங்கி வச்சுக்கிடுவேன். தீர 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 தேய்ச்சிக்கிட்டு வாங்கி வச்சுக்கிடுவேன். மழை காலத்துக்குலாம் யூஸ் பண்ண மாட்டேன். வெயில் காலத்துக்கு மாத்திரம் யூஸ் பண்ணிடுவேன். நல்லா இருக்கும், முடியும் நல்லா பஞ்சு போல் வாசமாக இருக்கும். சரி, அப்போ இந்த எண்ணெய் எடுத்துட்டாங்கன்னா வா, அங்கே போய் தலையெல்லாம் விரிச்சு போட்டு தேய்ப்போம். தேய்ச்சி குளிச்சுட்டு வருவோம். எடிங்கன்னா எல்லாரும் பத்திரமா இருந்துக்கிடுங்க, எங்கேயும் போயிடாதீங்க.
மறுவா ஏதாவது தாமா, அந்த கார்னு ஐஸ்கிரீம் எல்லாம் வைக்காம அதை வாங்கி தா, சாப்பிடுவோம்.
தரலாம் தரலாம், இரு. இப்போ தானே இறங்கி இருக்கு. அதுக்கடையிலே என்னது திங்கன்னு வந்து வாளி இருக்கு, அந்த பையில வாளி இருக்கு பாரு. அதில் அவ்வளோ ஸ்நாக்ஸும் அடைச்சி வச்சிருக்கேன். அதில் ரெண்டு எடுத்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருங்க. அப்புறம் வந்து வாங்கி தரலாம் சாயங்காலம். சோறு கீரெல்லாம் திங்க வேண்டாமா? எப்பவுமே ஸ்நாக்ஸ் வாங்கி அடைச்சிட்டேன்னா எப்படி சோறு கீரி திங்க முடியும்? முதல்ல அங்கே குளிச்சுட்டு வாரோம். எங்கே அப்படி போயிடாதீங்க, எல்லாருங்கண்ணா இருங்க.
ஆமா, இந்த பையில பழம் இருக்கு. ஆளுக்கு ஒரு பழத்தை எடுத்து நட்டு இருங்க என்ன, நான் குளிச்சுட்டு வாரோம்.
பழம்லாம் சாப்பிட்றதா இருந்தான்னா பார்த்து சாப்பிடுங்க. குரங்குனாச்சுன்னா சாப்பிடாதீங்க. அப்புறம் குரங்கு மூஞ்சி கிஞ்ச பரண்டி வச்சுட்டு போயிடாம என்ன.
சரி வாங்க, நின்று நின்று ஆத்த கிடத்தாண்டா, நேரம் இல்ல, வாங்க.
சரி நிகி, போ. அங்கே போய் எல்லாரும் ஒன்றா இருந்துக்கிறீங்க. ஃபோனை பார்த்துக்கிட்டே வாயை பிளந்துட்டு எல்லாம் கோட்டை விட்டுறாதீங்க என்ன.
சரி சரி, எனக்கு எல்லாம் தெரியும். சரி, சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க. எங்களுக்கு குளிக்க வேண்டாமா?
சரி, எல்லாரும் அப்படியே உட்காரலாம். அவங்க எப்படி நீ குளிச்சுட்டு வர ஒரு அரை மணிக்கிறாத ஆகும். அப்புறம் நம்ம எந்திக்கலாம்.
சத்யா, ஃபோனை தான் வாங்கி தரட்டா? சந்தோஷத்தை பேசியா?
இல்லை வேண்டாம் பூமாரி, நான் அப்போதே ஃபோன் பண்ணேன். அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்களாம். அவ இப்போ பிஸியாகவே இருக்கட்டுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். சரி, பிஸியில் இருக்காங்க போல், நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்?
சரி, கோவப்படாத. அவங்களுக்கு தான் நிறைய வேலைகள் இருக்கும்ல, ஏதாவது வேலை இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
அண்ணா, தாரா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி பரீட்சை எழுதுனீங்க? டென்த்தில் உங்களுக்கு பயமா இருந்தா? எனக்கு நல்லா பயமா இருந்து. இந்த வாட்டி எத்தனை மார்க்குன்னு தெரியல, நல்ல மார்க் தான் வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
நான் நல்லா தான் எழுதியிருக்கேன்டி. இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது. இங்கிலீஷ் பரீட்சை நினச்சா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கணக்கும் அப்படிதான். ஏதோ எழுதியிருக்கேன், ரிசல்ட் வரதான் இருக்குது. எங்கள் அம்மா என்ன வாரிலால் அடிக்குது, பயமாக தான் இருக்குது. உனக்கு என்ன, நீ டியூஷன்லாம் போகிறலடே, நல்லா தானே படிச்சிருப்ப?
ம், டியூஷன் போகிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். டியூஷனா டியூஷனு.
எனக்கு இங்கிலீஷ் அது பரவாயில்ல, கணக்கு பாடம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து பார்த்துக்கோ. பாஸ் ஆவேனான்னு தெரியல, கொஞ்சம் டவுட்டாகவே இருக்கு.
ஏம்டி, பாஸ் ஆக மாட்டியா? படிக்கலையா? நான் பாஸ் ஆயிருவேன். ஆனா மார்க் தான் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல எனக்கு.
உமா, நீ தந்த எண்ணெய் தேய்ச்சோன்னு என்ன சில்லுன்னு இருக்கு பத்துக்கோ. தலையில் ஐஸ் கட்டி வச்ச மாதிரிலாம் இருக்கு. இந்த எண்ணெய் எவ்வளவு? எனக்கு ஒன்று வாங்கணும் பத்துக்கோ. எனக்கு விலை தெரியலையே, வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தார். டப்பாவில் போட்டிருக்குமே பாரேன். அதில் எவ்வளோ போட்டிருக்கு இப்போ யாரும் பார்க்கா. சரி போராட்டு பார்த்துக்கிடுவோம். சரி, தண்ணி என்ன மாதிரி போகுது பார்த்தீங்களாக்கா? இதுலேயும் எவ்வளோ ஆளுகள் வந்து குளிக்க பாருங்க.
நான் இந்த குத்தாலத்துக்குலாம் வந்ததே இல்லை, இன்னைக்கு தான் வந்திருக்கேன். நல்லா இருக்கு பத்தியா, சில்லுண்டா இருக்கு. இந்த வெயிலுக்கு இதமா இருக்கு. சில்லுன்னு அங்கே இருக்கையிலே இந்த தூரம் அடிக்கி நல்லா அழகா இருக்கு. சரி வாங்க போய் குளிப்போம்.
ஏ அப்பா, தண்ணி மொந்து மொந்துன்னு வந்து உழுகுப்பா தலையில். ஒரு பாட்டும் ஞாபகம் வருது. பாடுவாள வடிவேலுக்கு இது காமெடியில், குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, அது மாதிரி இருக்கு. சில்லுன்னு இருக்குக்கா. நல்ல மூலிகை தண்ணி வேறேன்னு சொல்லுவாங்க அது. ஆமாம் சந்திரா, நீ சொன்னான்னு சொல்லட்டும், இது மூலிகை தண்ணி தான். எத்தனையோ மூலிகையெல்லாம் தாண்டி தான் நமக்கு தண்ணி நமக்கு வருது. இதில் வந்து இந்த மனநிலை சரியில்லாமல் இருக்கும் பார்த்தியா, அவங்களையெல்லாம் வந்து மாதத்துக்கு வந்து குளிப்பாட்டுவாங்க. குளிப்பாட்டினா அவங்களுக்குள்ள அந்த இதெல்லாம் தெளியும்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோ. நல்லா இருக்கு.
அப்படியா? இந்த விஷயம் எனக்கு தெரியாத, இப்படிலாம் தெரியுது. என் வீட்டுக்காரனை இப்போ மாசத்துக்கு ஒருக்க கூட்டிட்டு வந்து குளிப்பாட்டணும். அவனுக்கு பிடிச்சதெல்லாம் தெரியட்டு.
தாமரை கரெக்டாக தான் சொன்னாங்க.
இல்லை யாம்ல என்ன போட்டு இந்த பாடு படுத்துக்க? காலையிலே தூங்கணும்னு எழுப்பிட்டு வந்து நமக்கு தெரிஞ்ச நம்ம ஊரே போட்டு சுத்து சுத்துன்னு சுத்தி காமிச்சிட்டு இருக்க. உனக்கு என்னல வேணும் மாப்பிள்ள?
இல்லல, உன்னை பார்க்கவும் பாவமாக தான் இருக்கு. சரி, ஒரு நண்பனுக்காண்டி நீ இது கூட செய்ய மாட்டியா? அந்த சத்யா எல்லாரும் வந்தாச்சுன்னு சொன்னாங்க. அதான் எங்கே நிற்காங்கன்னு தெரியல. அதான் நானும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கேன்.
அப்போ ஃபோன் அடிச்சு பார்க்க வேண்டியதானே? ஃபோன் அடி, ஃபோன் அடிச்சு எங்க நிக்க கேளு. இப்படி தெரு தெருவா என்ன கூட்டு போறிய? இப்பா முடியலப்பா சாமி.
ஃபோன்லாம் அடிக்கக்கூடாது, சர்ப்ரைஸாக முன்னாடி போய் நிற்கணும். அதுக்கு தானே நான் சொல்லாமல் உன்னை கூட்டிட்டு வரேன்.
நல்லா தான் சர்ப்ரைஸ் பண்ணுனேன். உன் சர்ப்ரைஸுக்கு நான் பலிகடாவா?
என்ன இதில் புலம்பிக்கிட்டே இருக்க? நின்று இது இப்போ கண்டுபிடிச்சிடலாம்ல.
லே மாப்பிள்ள, கண்டுபிடிச்சிட்டோம்ல. அந்தா பாரு, அவங்க அம்மா தானே. இந்த அவங்க வீட்டுக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாங்களே பிறந்தநாளுக்கு, அவங்களும் அந்த இன்னும் குளிக்கிற மாதிரி இருக்கு பாரு கொஞ்சம்.
ஏ மாப்பிள்ள, ஆமல கண்டுபிடிச்சிட்டியே. ஆமா, அவங்க தான் எல்லாரும் குளிச்சுட்டு நிற்காங்க. ஆமா, சத்யாலாம் காணோம். எப்படி அங்கே தான் இருப்பா. அப்படியே அங்கேயே பாருல, அங்கதான் எங்கேயே இருப்பா.
இல்லை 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 இல்லை, நான் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த கம்பியா இருக்கு பேரு. கம்பி கிட்ட அந்த ஒரு ரெண்டு குட்டி பிள்ளைகள் இருந்த மாதிரி இருக்கு பேரு. அதுக்கிட்ட அந்த நிக்கி கால் நீட்டி உட்காந்துருக்கா பேரு.
எங்கள என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியல. எங்க?
இல்லையா, அந்த அந்த பச்சை கலர் சுடிதார் போட்டு ஒரு பிள்ளை நிக்க போயிரு. அந்த பிள்ளைகிட்ட இருந்தா நிக்க போயிரு. நல்ல பாரம்ல.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த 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 பச்சை கலர் சுடிதார். ஆமாம் ஆமாம், அந்த அவங்க நிற்கல, நிற்கி உட்காந்துருக்காரு. கரெக்டு தான். சரி, நம்ம கொஞ்சம் இங்கேயே நிற்போம். அவங்க இங்கே தான் வராங்களா பார்க்கலாம். வந்தால் பேன்னு சொல்லி பயம் காட்டலாம், இல்லாட்டா வேறு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாம்.
எப்படி பேனு பயம் காட்டுறதுக்கு தான் இவ்வளவு தூரம் என்ன சுத்தி சுத்தி அழைச்சு கூட்டு வந்தியோ? என்னத்தை தான் சர்ப்ரைஸோ போ.
சரில மாப்பிள்ளை, எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கல. சரி, நம்ம அங்கே போய் நின்று பார்ப்போம் வராங்களா என்னன்னு.
வா, வந்து தொலை. என்ன செய்ய, நண்பனாகி போனியே.
மாப்பிள்ளை, சத்தியம்ல பயங்கர கோவத்திலே இருக்கா.
ஏம்ல, ஏன் ரெண்டுத்துக்கு தான் சண்டையா?
இல்லை, காலையில் நான் உங்கள் வீட்டில் கூப்பிட வந்தோம்ல, அப்போ ஃபோன் பண்ணான். நான் அப்போ வீட்டில் தூங்கி திடீர்னு எந்திரிச்ச மாதிரியே ஆக்டிங் போட்டேன்னா அவள் அதில் நம்பிட்டா. இன்னும் எந்திக்கலையான்னு கேட்டாலா, எனக்கு வேலை இருக்குது, நான் உன்னை பார்க்கலாம் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். அது அவளுக்கு கோவம் வந்துட்டு, சரி ஃபோனை வைங்க, உங்களை நான் தெரியாமல் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், இனி நான் ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டா. இப்போ பார்த்தா என்ன ஆகுதோ தெரியல.